ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் 29வது கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட நண்பர்களையும் வருக வருகன்னு வரவேற்று, இன்றைக்கு ஒவ்வொரு உயிரினத்திற்கும் ஒவ்வொரு ஹியூமன் பீயிங் மனித சமுதாயத்திற்கும் அடிப்படையான விஷயம் ஈர்ப்பு சக்தி. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடத்தை தவிர்த்து ஜோதிடம் சொல்ல முடியுமா என்றால் முடியாது. அப்படிதானுங்களே? 5ஆம் இடம், 5இல் நிற்கும் கிரகம், அதன் அதிபதி, இந்த கிரகத்தை வைத்து நமக்கு ஏற்படுகின்ற ஈர்ப்பு சக்தி, அது அதற்கு பேர் நம்ம என்ன வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். அந்த அடிப்படையில் காதல் என்ற வார்த்தை மிகவும் புனிதமானது. அதை நாம் எடுத்து சொல்லுகின்ற இடத்தில் ஜோதிடராகிய நாம் அது முறையாக பயன்படுத்தி சொன்னால் மிக அற்புதமாக அது இனிக்கும். அதுவே இன்னைக்கு யூடியூப்பில் ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த தலைப்பு கொடுக்குறாங்க பாருங்கள், எப்படி தான் அந்த தலைப்பு கொடுக்குறாங்களோ எப்படியாவது படிச்சிருங்க. ஏன்னா அடித்து சொல்கிறேன், 25ஆம் தேதிக்கு மேலே நடந்தே தீரும், நடக்கவே நடக்காது. யாருக்காவது நடந்திருக்குங்களா? இப்படி தலைப்பு போடுற யூடியூப்புக்காரங்க அவனுடைய எதுக்கு வேணால் எல்லாம் செஞ்சுக்கலாம், நீங்கள் செய்யுங்க, தப்பு இல்லை. ஆனால் நடக்கின்ற உண்மையாக நடக்கின்ற செயல்கள் இருக்குதா என்றால் இந்த கோச்சார பலன்கள் வெறும் 30% மட்டுமே. யாரு வேணாலும் ஆர்கியூக்கு வரட்டும், நான் தயார். 20% சொன்ன மாதிரி.
சார், அந்த ஸ்டாண்ட் உள்ளது இருக்குது, போர்டு நான் போர்டு இருக்குது, ஸ்டாண்ட் உள்ளது இருக்குது, அங்கே மீட்டிங் நடந்துச்சு.
ஓ, அதனால் ஓகே, ரைட் சார், ரைட், தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதனால் வந்து நீங்கள் பேசிடுங்க. இப்போ மறுபடியும் ப்ராக்டிக்கல் வரும். ப்ராக்டிக்கல் 1.5 ஹவர் வந்துடும்.
ரைட், ஓகே Okay, right. அப்படி இப்போ இந்த மகர ராசிக்கு குரு பயிற்சி ஆச்சு இல்லைங்களா? குரு பயிற்சியில் அந்த மகர ராசிக்கு போட்டு தாக்குனதாக்கு இவ்வளோ அவ்வளோதான் இல்லை, இப்படி தான் நடக்க, அப்படி தான் நடக்கணும், அப்படியெல்லாம் நடக்காதுங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், யாருக்காவது மகர ராசி இருக்கீங்களா? எஸ், ரைட், குரு பயிற்சி வந்திருக்கு, 18ஆம் தேதி மாதிரி இருக்குது. பார்ப்போம் என்னென்ன சொல்கிறீங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கீங்களா சார் எப்படி இப்படி தலைப்பில் போட்டிருக்காங்கன்னு? பார்க்கல, சரி பரவாயில்ல, தப்பு இல்லை சார். இன்றைக்கு எனக்கு அளிக்கப்பட்ட தலைப்பு காதல். இந்த காதல் அப்படிங்கிற சப்ஜெக்ட் எடுத்தோம்னா எல்லாத்துக்கும் ஒரு விதமான ரெண்டு விதமான மனசில் ஆயிரும். என்னடா காலையில் எடுத்தோன்னே இந்த சப்ஜெக்ட் பேசுகிற அப்படியே. ஒன்று நயம்பட பேசுதல், இன்னொன்று நயமற்று பேசுதல். நான் நயம்படவே பேச வந்திருக்கிறேன். இன்றைக்கு நான் பார்க்கும் ஜாதகங்களில் அதனுடைய அனுபவமே நான் இங்கே சொல்ல போகிறேன். நல்லா படித்த பொண்ணுங்க, கிட்டத்தட்ட ஒரு டிகிரிக்கு 2 டிகிரி படிச்சுட்டு குரூப் 1 எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் டு 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஜாதகி. அவங்க அப்பா வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர். அந்த அம்மா வந்து கதறி அழுகுறாங்க. ஜாதகம் கட்ட கொடுத்து பார்த்து செக் பண்ண வகையில் அந்த பொண்ணையே பேச வச்சு, ஏம்மா இந்த மாதிரி அப்படின்னா, காதல் நல்லது தான், காதலிக்கிறீங்க நல்லது தான், ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஜாப்பு தான், சற்று யோசனை செய்து நான் வேண்டுகோளாக வைக்கின்ற இன்றைய இளைய தலைமுறை நபர்களுக்கு, அது பெண்களாகட்டும் என்னுடைய சகோதரிகளாக இருந்தாலும் சரி சகோதரனாக இருந்தாலும் சரி, என்னுடைய கோரிக்கை, குறைந்தபட்சம் இன்றைக்கு யூடியூப்ல வருகிற விஷயங்கள் நிறைய இருக்குது, செல்போன் எல்லா கையிலையும் இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை கொஞ்சம் ஆலோசனை பண்ணி அப்பா அம்மாவோடைய நிலைமையும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு, படிச்சிருக்கிறோமே, நாம் செய்யக்கூடிய விஷயம் நம்ம குடும்பத்துக்கு நம்ம இனத்திற்கு ஏதாவது குந்தகம் விளைவிக்குமா, இது சரியா தவறா, தயவு செஞ்சு செக் பண்ணி பாருங்க. ஏன் அதனுடைய வழி எனக்கு தெரியும். எத்தனை ஜாதகங்கள், ரெண்டு பேரும் கவர்மெண்ட் ஜாப் தான் சார், தப்பு இல்லை, காதலிச்சிட்டாங்க, இனம் மட்டும் வேற, மறுக்க முடியாது. ஜோதிடத்தில் ஜாதி அதில் தெளிவாக ஹைலைட் பண்ணி இந்த விஷயத்தினால உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்குமா, அந்த பையன் உன்னை கட்டிக்க மாட்டேங்கிறான், உண்மையா பொய்யா? எஸ். காரணம் புதன், காதல் இளவரசன் புதன். அந்த கிரகம் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் வெறும் 5 டிகிரி பாகை முறையில், கண்ணுக்கு தெரியாத விஷயம், தெரிந்தவர்களுக்கே வெளிச்சம். ஒரு ஜாதகத்தில் புதன் காதலுக்கு காரணமான கிரகம், அதனுடைய பாவங்கள் 2, 5, 7, 11. சரி, இந்த ரெண்டாம் இடம் அஞ்சாம் இடம், ரெண்டாம் இடம் சம்மதித்தால் மட்டுமே அது திருமணம் வீடு வரை போய் சேரும், வீட்டினுடைய அனுமதியோடு நடக்கும், இல்லை என்றால் நடக்காது. அப்படிப்பட்ட விஷயத்தை ஒரு முறைக்கு ரெண்டு முறை தயவு செய்து உண்மையான நட்புள்ள நபர்கள் கூட தவறி விடுகிறார்கள் என்பதே என்னுடைய ஆதங்கம். அதனால் இந்த தலைப்பு. சரிங்க, இப்படி நாம் வேண்டுகோளாக வைக்கிறதை விட எந்தெந்த வழியில் எப்படி இப்படி நடக்கும் அதை விவரிச்சா அவங்களுக்கு புரிஞ்சுப்பாங்க. ரைட். காதல் காரகான கிரகம் புதன். 1 லக்னம் லக்னாதிபதி, 1, 5, 7, 11 இந்த பாவங்கள் சம்பந்தப்பட்ட திசா புத்திகள் நடந்தால் மட்டுமே அந்த இடத்தில் கோச்சார கிரகங்களும் அதே கிரகங்கள் வரும்போது மட்டுமே அந்த உணர்வு வெளிப்படும். சரி, வந்தாச்சு, வந்து போயாச்சு. எந்த அளவுக்கு அது சக்சஸ் ஆகும்? நாம் செய்கிற அந்த இனிமையான அருமையான நம்மளுடைய படிப்பு முடிஞ்சாச்சு, காதல் நமக்கு வந்துருச்சு, அது திருமணத்தில் கை கூடுமா கூடாதா? விதிகள்.
அந்த விதிகளே இருக்கும்போது கூட விதி விலக்குகளும் நிறைய இருக்கிறது. சரி, இப்படி பார்க்கும்போது காதல் பாவகம் 5ஆம் இடம் அனைவருக்கும் தெரியும். 5ஆம் பாவகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ அந்த கிரகத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த காதல் வயத்தின் காதல் பின்புலத்தின் சக்தி இருக்கும் என்பது உண்மை. சரி, உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அவங்க எப்படி லவ் பண்ணுவாங்க? மனோக்காரகன் சந்திரன் அங்கே இருப்பார். என்ன பண்ணுவார்? அந்த எந்த வயதுக்கும் எந்த காலத்திற்கும் அந்த காதல் வயமானது அதே வெலாசிட்டியோட அதே கெமிஸ்ட்ரியோடவே இருக்கும். ஈவன் அவங்க திருமணமே ஆயிருந்தாலும் நல்லதுக்கு மட்டுமே சொல்கிறேன், கெட்டதுக்கு சொல்லவில்லை. அந்த அமைப்பில் ஒவ்வொரு கிரகமும் 5ஆம் இடத்தில் இருந்தால் என்ன மாதிரி நடக்கும்? சின்ன உதாரணத்துடன் 5ஆம் மாதிரி 1இல் இருக்கும் பொழுது ரொம்ப ஆசை அதிகமாக தான் இருக்கும், தவிர்க்க முடியாது, காதல் வயப்படம் ஏற்படும், எல்லாமே வரும். அந்த விஷயம் வரும் பொழுது அந்த திசா புத்தி வருதான்னு பாருங்க. வந்தால் அது நிச்சயம் நடக்கும். வயது வித்தியாசமே இல்லை, எந்த வயதிற்கும் சரி. 1ஆம் இட 5ஆம் மாதி 1இல் இருக்க அதனுடைய தசா புத்தி வரும் காலத்தில், கோச்சாரத்தில் அந்த கிரகம் வருங்காலத்தில் அந்த அமைப்பு உறுதியாக ஏற்படும். அதே அமைப்பு 5ஆம் மாதி 1இல் இருந்தாலும் சரி, 1ஆம் மாதி 5இல் இருந்தாலும் சரி, இவர் போய் தேடி பிடிச்சி அலைஞ்சி ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்களை உருவாக்கி கொள்வார் என்பதே உண்மை. காதல் விதி நம்பர் 1. சரி, 2ல் இருந்தார்னு வச்சுங்க, வேலைக்கு போகிற இடத்துல சம்பாதிக்கும் காலத்தில் சம்பாதிப்பு எந்த அளவுக்கு உயருதோ அந்த அளவிற்கு அதனுடைய செய்யக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை கூடும். உதாரணத்துக்கு 50,000 வாங்குறவர் 1 லட்சம் வாங்குறார், கண்டிப்பாக மாறுபடும். அதை பார்த்துங்க. 3, இந்த 3ஆம் இடம் தாங்க இருக்குல்லே மோசமானதோ, இனக்கவர்ச்சி, வெறுமனே உடல் கவர்ச்சி. இந்த 3ஆம் அதிபதி போகக்கார இடம், அந்த போக இடத்தில் ராகு கேது சனி செவ்வாய் இந்த அமைப்பு ஏற்பட்டு விட்டால் அங்கே போகம் முற்றிலுமாக ஒரு வரமுறைக்கு உட்படாத முறையற்ற தன்மையில் ஏற்படும் என்பது அந்த தசாபுத்தி வருங்காலத்தில் எப்பொழுதும் அல்ல. அதை நோட் பண்ணிங்க. எடுத்த உடனே இருக்குது பார்த்துட்டு இப்படி சொல்லிட்டாங்க அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு உங்களுக்கு அறிந்த தெரிந்த நல்ல ஜோதிடரை வைத்து செக் பண்ணீங்க. சொன்ன உடனே இப்படி இருக்கு, எனக்கு இப்படி இல்லை அப்படின்னு ஆர்கியூ பண்ணினால், அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் என்னுடைய தொடர்பு நம்பர் தருகிறேன், என்னை அழையுங்கள். அப்படி சம்பாத்தியம் செய்யும் பொழுது 2ஆம் இடத்திலும் 3ஆம் இடத்தில் இனக்கவர்ச்சியாலும் ஒரு பிரச்சனை நடந்து இன்னொரு பிரச்சனை தப்பிச்சு போகிறதுக்கான 3ஆம் இடமும், அதே போல கலப்பு திருமணம், மனம் மாறிய திருமணம், ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்களை உருவாக்கும் இடம் 3ஆம் பாவகம். 3ஆம் பாவகத்தில் நின்ற கிரகம், இதை நோட் பண்ணீங்க. அந்த இடமே சற்று மாறுபட்ட தன்னுடைய மனநிலைக்கு போகத்தின் அடிப்படையில் இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டா நல்லா இருக்குமா, அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்டா நல்லா இருக்குமா, அந்த டேஸ்ட், சரிங்களா? அந்த அடிப்படையில் மாறுபட்ட எண்ணங்களை கொண்டு உருவாக்கக்கூடிய அமைப்பு மூன்றாம் பாவகம், அந்த அமைப்பு. சரி, நாளில் இருக்கும்போது என்ன செய்வார்? நம்ம சொல்லுவோம், அவன் பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப தாயா பிள்ளையா பழகிட்டு இருந்தான், அவன் இப்படி செஞ்சிட்டானே அப்படின்னு பேசியிருப்போம், ரைட்டுங்களா? ஐந்தாம் அதிபதி நான்கில் இருந்தால் அந்த அமைப்புள்ள அந்த ஜாதகருக்கு அந்த அமைப்பு ஏற்பட்டிருக்கும். பக்கத்திலே இருப்பான், நமக்கு தெரியாது, இவனா அந்த வேலையை செஞ்சான் அப்படின்னு கேள்வி கேட்போம். ஸோ ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்தில் இருக்கும் சமயத்தில் அந்த மாதிரி எண்ணம் உள்ள நபர் அங்கே பக்கத்திலே இருப்பார். தெரியாம பிள்ளைங்க பாவம் ரொம்ப சிக்கலுக்கு ஆளாயிரும். சரி, ஐந்தாம் அதிபதி ஐந்தில் இருந்தார்னு வச்சுங்க, சொல்லவே வேண்டியதில்லை. காதல் பக்குவம் அது நல்ல நல்ல விதமான நல்ல எண்ணங்களை கொண்ட காதலாக இருக்கும். கிரகத்தின் சுப கிரகங்கள் இருக்குமாயின் அருமையான எண்ணங்கள், அதுவே பாவ கிரகங்கள் இருந்தால் அதற்கேற்ப அந்த எண்ணங்கள். அதை நோட் பண்ணீங்க. ஜோதிடராகிய உங்களுக்கு அந்த பலன். ஐந்தாம் அதிபதி ஏழில் இருந்தால் மிக மிக சிறப்பு. திருமணத்திற்கான அங்கீகாரம் உரிய நேரத்தில் தெளிவாக அந்த காதல் வெற்றி அடையும், மாற்றமே இல்லை. சரி, எட்டில் இருந்தால் என்ன பண்ணும்? அங்கே தாங்க சிக்கல். இந்த பிரச்சனையினால் ஒரு அவமானம் வரணும்னா ஐந்தாம் அதிபதி எட்டில் நிச்சயமாக அந்த அமைப்பு அவமானத்தை கொடுத்தே தீரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். அந்த கோச்சாரத்தில் அந்த கிரகம் அங்கே வருமாயின், உதாரணத்துக்கு சிம்மலக்கணம், இப்போ சனி எட்டில் போயிட்டுருக்காரு. இந்த குரு 5க்கும் 8க்குடையவர் குரு இன்றைக்கு கடகத்தில் பயணித்தில் இருக்கிறார். அடுத்தது சிம்மத்திற்கு வரப்போகிறார். சிம்மத்திற்கு வருங்காலம் சிம்ம ராசி சிம்மலக்கணக்காரர்களுக்கு இந்த அனுபவம் உறுதியாக ஏற்படும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அந்த அமைப்பு. சரி, அந்த அவமானம் அடையும் பொழுது நாம் என்ன செய்யணும்? ஒன்று, இடம் விட்டு இடம் மாறணும். அந்த அவமானத்தை தவிர்ப்பதற்கு கோயில் குளத்தை போகணும். அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம், தஞ்சாவூர் பெரிய கோயில். அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உண்மையான காதலர் நிலைத்து நிற்பார். இல்லைன்னா ஓட்டோட்டமாக வெளியே ஓடிடுவார். அது கடைசியாக பரிகாரமாக சொல்கிறேன் நான். இந்த ஐந்தாம் அதிபதி எட்டில் இருக்க நடைபெறுகிற அவமானங்களை உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஹை டிகிரி பெற்ற கிரகம், இந்த கிரகத்தில் எது வலுவாக உள்ளதோ அதை தேர்ந்தெடுத்து அந்த கடவுளை வணங்குங்கள். உங்களுக்கு வரக்கூடிய அவமானங்கள் சற்றே குறையும், ஆனால் வராத போகாது. இது ஒரு அமைப்பு. சரி, உதாரணத்துக்கு 5ஆம் அதிபதி 9 இருக்கிறான்னு வச்சுங்க, அங்கே தாங்க விஷயம். மாற்று மதம், கலப்பு இனம், வேறு ஜாதி, மற்ற வயது வித்தியாசம், இது எல்லாமே வரும் இந்த மாதிரி அமைப்பு. அதே போல் பிள்ளைங்க வெளியூர் படிக்க போகிறாங்க, ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போகிறாங்க. அப்படிப்பட்ட நபர் நேற்று ஒரு ஜாதகம், நேற்று முதல் நாள் பார்த்த ஜாதகம், பொண்ணு ஈரோடு, அது மெட்ராஸில் படிக்க போகுது, ஐஏஎஸ் கோச்சிங் போகுது, சாதாரண படிப்பு இல்லை. அது விருச்சக லக்னம், 11ல் சூரியன் புதன். லக்னாதிபதி புதனுடன் சேர்ந்தாலும் 11ஆம் இடத்தில் புதன் அந்த 10க்குடைய சூரியன் இரண்டும் சேர்க்கும் பொழுது தன்னுடைய அபிலாசைகள் எதுவாக இருந்தாலும் தீர்த்து கொள்வார்கள். ஐஏஎஸ் படிக்கிற பொண்ணு, ஐஏஎஸ்க்காக முயற்சிக்கிட்டு இருக்கிற பொண்ணு, செவ்வாய் சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் இணைவிருக்கு. நீ போய் படித்த படிப்பில் இந்த சிக்கல் வந்ததுனால ராகு கேது சிம்மத்துலேயும் கேது கும்பத்துலையும் இருக்குது. இப்போ அதே இடத்துல ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இடம் விட்டு இடம் மாறி படிப்பையே மாற்றி காதல் பிரச்சனையால் இப்போ கேட்க வந்திருக்கீங்க என்ன? ஆம், எஸ். சென்னையில் சிறப்பாக சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் படிச்சுட்டு இருக்க பொண்ணு இப்போ மாற்றி சேலத்தில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. முந்தின நாள் பார்த்த ஜாதகம். இதில் வரக்கூடிய நான் அடிகோடிட்டு பண்ண சொன்னது, நீங்கள் இந்த அளவுக்கு பெரிய படிப்பு படிக்கிற போது இது செவ்வாய் புதன் சேர்க்கையும் உண்டு. அந்த பொண்ணுக்கு தைரியமாக வீட்டில் சொல்லியிருக்கு, நான் அந்த பையனை தான் கட்டிக்குவேன்ட்டு. அந்த பையனுக்கு இவங்க அவங்க அந்த அம்மா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர், ஒரு தொழில் வச்சு கொடுத்து இந்த தொழில் செஞ்சால் பரவாயில்லையா, கல்யாணம் ஆகாத முன்னாடியே காதல் ஏற்பட்ட பின்னாடி அந்த பொண்ணு விரும்புது, அந்த பையனுக்கு சரியான வேலை இல்லை, இந்த பொண்ணு இந்த அளவுக்கு படிச்சிட்டு இருக்கு, இப்படிப்பட்ட சொல்ல. இதுக்கு தான் ஒரு ஜாதகரை ஒரு ஜோதிடரை ஏற்கனவே பார்த்து நீங்கள் செய்கிற காதல் சரியா தப்பான்னு செக் பண்ணிக்கிட்டா அது நல்ல விதத்தில் முடியும் என்பதே என்னுடைய வேண்டுகோள். அப்படிப்பட்ட அந்த ஜாதகிக்கு நான் கொடுத்த அறிவுரை, உங்கள் காதல் நிறைவேறும். 11ஆம் இடத்தில் புதன் ஆட்சி. சரி, நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், பையனுக்கு ஒரு நல்ல தொழில் ஏற்படுத்தி கொடுங்க, தவறே இல்லை. அதே போல் விருச்சிக லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் சனி, உயர்வு தாழ்வான சரியான படிப்பு, அந்தஸ்து, நிறம், ஜாதி, இது அத்தனையிலும் வித்தியாசம். லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது இப்படிப்பட்ட வரன்கள் உறுதியாக நடந்து கொண்டுள்ளது. நீங்கள் பார்த்த ஜாதகத்தில் செக் பண்ணி பாருங்க. அந்த அமைப்பு அந்த பொண்ணுக்கு. என்கிட்ட 3 வருஷத்துக்கு முன்னாடியே பொருத்தம் பார்த்துட்டாங்க, அந்த பையன்தான்னு முடிவும் பண்ணிட்டாங்க. இன்னும் கல்யாணம் நடக்கலை. இந்த பொண்ணு IAS எழுத பரீட்சைக்கு படிச்சிட்டு இருக்கு. எப்படிப்பட்டது பாருங்க. உயர்வான தகுதி இருந்தாலும் கூட தனது எண்ணத்தில் அந்த காதல் என்ற சிக்கல் எந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை கீழே போக வைக்குது, அந்த தரத்தை குறைக்குது என்பதே என்னுடைய வாதம். சரி, அந்த அமைப்புங்க. அதுக்கடுத்தது 5ஆம் அதிபதி 11, அதான் இப்போ நான் சொன்னது.
அதே போல் இந்த ஐந்தாம் அதிபதி 12ல் இருந்துட்டா சொல்லவே வேணாங்க. இதுதான் ஹைலைட்டு, முறையற்ற காதல். பச்சையாக சொல்லணும்னா அதனுடைய கடைசி எண்டு, காதலுடைய கடைசி எண்டு காமம். அதற்காகவே அந்த செயல்பாடுகள் இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. தான் நினைக்கும் விஷயத்தை அடைய நினைக்கும் ஒன்லி அந்த சப்ஜெக்ட் லவ் கிடையாது, அது காமம் மட்டுமே. மூன்றாம் அதிபதி, அதாவது ஐந்தாம் அதிபதி 12இல், மூன்றாம் அதிபதி 12இல் இருந்தாலும் முறையற்ற காமத்திற்காக மட்டுமே மனசு தள்ளாடும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த திசா புத்தி அந்த காலங்களில் எப்பொழுதும் அல்ல, விதிவிலக்கு எல்லாத்துக்கும் உண்டு. சரி, இதெல்லாம் தாண்டி இளமையில் வரக்கூடிய காதல் 6 சண்டை சச்சரவு, அதனால் அதை சொல்லலது, தேவையானதை மட்டும் சொல்லியிருக்கேன் நான். 6 வந்து வேலைக்கு போகிற இடத்துல நடக்கும். எஸ், உத்தியோகம் போகிற இடத்துல அதில் வம்பு வழக்கு சண்டை இதெல்லாம் வரும், அது செயல்படாது. சரி, ரைட், ரொம்ப கவனிச்சிருக்கீங்க, நல்லதுங்க பாலு. ஒரு விஷயம் லவ் எப்பப்போ வருதோ அதுக்கு எந்தெந்த காரகிரகங்கள் கரெக்டு. இளமையில் வரக்கூடிய காதலுக்கு புதன். சரி, இந்த நம்ம மத்தியம வயது கிட்டத்தட்ட 35 to 50க்குள்ள சுக்கிரன் காரகிரகம். கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் வரக்கூடிய காதலுக்கு சனி. இந்த கிரகங்களை தீர்மானிக்கிறது. அதனுடைய காதலனுடைய வலிமை, நிலை, வெற்றி பெறுமா தோல்வி பெறுமா. தோல்வி என்ற விஷயத்துக்கு போகும்போது இங்கே காரக கிரகங்களான புதனுடன் ராகு கேது, சுக்கிரனுடன் ராகு கேது, செவ்வாயுடன் ராகு கேது, இந்த அமைப்பு இருக்கும் பட்சத்தில் எவ்வளோ தூரம் நீங்கள் முன்னேறி போனாலும் அதில் தடை, தாமதம், சிக்கல், சீரழிப்பு அத்தனையும் வந்துகிட்டு இருக்கும். இப்போ உதாரணம் போடலான்ட்டு வாய்ப்பு இருந்தது, போர்டு இல்லை, இல்லாட்டினா சொல்லிடலாம். சரிங்க, இதில் ஒரு சில கிரக சேர்க்கைகள் இருக்குது. அந்த சேர்க்கை பார்த்த மாத்திரம் நம்ம சொல்லிடலாம். செவ்வாய் சுக்கிரன் அனைவருக்கும் தெரியும், இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கன்ட்டு, அது ஒரு பெருசாக பேச வேண்டியதில்லை. அது எங்கே நிற்கிதுங்கிற இடம்தான். செவ்வாய் சுக்கிரன் தங்களது வீடுகளில் உச்சம், நீசம், ஆட்சி என்ற நிலையில் இருந்தால் உறுதியாக அந்த நிலை ஏற்படும். ஒன்று. அதற்கடுத்தது 3 + 7 அந்த அமைப்பு, மூன்றாம் அதிபதி ப்ளஸ் ஏழாம் அதிபதி தொடர்பு, 5 11 தொடர்பு, ஐந்தாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் தொடர்பு, ஏழாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் தொடர்பு. இப்படிப்பட்ட இந்த கடைசியாக சொன்ன ஏழாம் அதிபதி 11னா பல திருமணங்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு அந்த அதிபதிகளுக்கு, அந்த திசாபுத்திகளுக்கு உண்டு. செக் பண்ணி பாருங்க. அதே போல் ரெண்டாம் அதிபதி 11 இருந்தாலும் அந்த அமைப்பு கொடுத்துரும்.
இந்த 2, 11 சம்பந்தப்பட்டால் ஒரு திருமணம் காதல் திருமணமாக நிச்சயமாக இருக்கும் அந்த அமைப்புள்ள ஜாதகிக்கு. அதுக்கடுத்தது சந்திரன் கூட ராகு கேதுகள். இது மனசை அலைபாய வச்சு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகளை உருவாக்கி அந்த குடும்பத்தில் தன்னுடைய மனதில் நிம்மதி இல்லாத நிலையை உருவாக்கும் என்பது மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மை. ரெண்டாவது, படிக்க போகிற இடத்துல, டியூஷன் படிக்க போகிற இடத்துல எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. இந்த சந்திரன் ராகு கேது உள்ள குழந்தைகளை அனுப்பும் பொழுது செக் பண்ணி அனுப்புங்க. அந்த டியூஷன் போகிற இடத்துல சக மாணவர்கள் இருக்கலாம். அதை தாண்டி அங்கே உயர்வான இடத்தில் இருப்பவர்களுக்கும் அந்த மாதிரி சம்பந்தம் ஏற்படும். செக் பண்ணி செய்யுங்க, தப்பே இல்லை. சரிங்க. குறிப்பிட்ட எல்லை தாண்டிய விஷயங்களை கையாளும் பொழுது இந்த ராகு கேது மட்டுமே அந்த செயல்பாடுகளை செய்கிறார்கள் என்பது நான் கண்டறிந்த உண்மை. பார்த்துக்கிட்டு இருக்க ஜாதகத்தில். சரிங்க. ஒரு ஜாதகத்தில் புதன் ராகு சம்மந்தப்பட்டு 5, 7 அந்த மாதிரி நிலையில் இருந்தாலும் அது வெற்றி பெறாத காதலை, அந்த காதல் தடையை உருவாக்கும் என்பது உறுதியான உண்மை விதி. அதற்கடுத்ததுங்க 12ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி வலுப்பெற்ற ஜாதகங்கள் திருமணத்தில் உறவில் நிம்மதியாக இல்லை. செக் பண்ணிங்க, யாருக்கா இருந்தால் சொல்லுங்க. 12ஆம் அதிபதி வலுப்பெற்ற ஜாதகங்கள் திருமணத்தில் நிம்மதியாக இல்லை என்பதே என்னுடைய கருத்து. என்னுடைய குருநாதர் GK ஐயாவின் பொற்பாதங்களுக்கு வணக்கம். அவருடைய விதிகளை நான் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் எந்தளவும் ஒரு எம்எம் கூட மாறாத விதிகள் உண்மையாக நடந்து கொண்டிருக்கின்ற நான் பார்த்து பலன் சொல்லுகின்ற ஜாதகங்கள் இருந்த விதிகள். சரிங்க. முறையற்ற இந்த காதலால் மட்டுமே இன்று ஏகப்பட்ட பெண் குழந்தைகள் சீரழிக்கிறார்கள், சீரழிக்கப்படுகிறார்கள். ஒரு முறைக்கு 3 முறை இந்த ஜாதகத்தை எடுத்து செக் செய்து இப்பொழுது தொடர்பில் இருந்தாலும் கூட சரி, அவர்கள் ஒரு முறைக்கு 2 முறை பார்த்து அவர்களுடைய திருமணத்தை சரியாக செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதையெல்லாம் தாண்டி காதல் செய்கிற நபர்கள் ஜாதகத்தில் புதன் என்ற கிரகம் லோ டிகிரி ஹை டிகிரி இதை செக் பண்ணிங்க, காதல் ஜெயிக்காது, கண்டிப்பாக தோல்வி ஆயிரும். 2 பேர்த்துக்கும் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 டிகிரி வித்தியாசத்தில், உதாரணத்துக்கு பெண்ணுக்கு சிம்மத்தில் ஒரு புதன் 5 டிகிரி, அதே புதன் மிதுனத்தில் அந்த ஜாதகருக்கு ஒரு 10 டிகிரியாக இருந்தால் இது ஓகே நடக்கும். ஆனால் இந்த 5 டிகிரி உள்ள நபர் ஒரு 29 டிகிரி உள்ள நபரை காதல் செய்தால் காதல் செய்வார்கள். அந்த பையன் டைம் பாஸ் மட்டும்தான் பண்ணுவான், கண்டிப்பாக உருப்பட மாட்டான், விட்டுருவான், கை விட்டுருவான். செக் பண்ணி பாருங்கள். அதே போல் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய பாகை, ஐந்தில் குரு இருப்பார் என்றால் அதே குரு அவருக்கும் காதல் செய்யக்கூடிய நபருக்கும், உதாரணத்துக்கு 28 டிகிரியில் 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வேணாலும் இருக்கட்டும், கட்டத்துக்குள்ள ஜெயிச்சிடலாம். ஆனால் லோ டிகிரி ஹை டிகிரியாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. காதல் தோல்வியில் தான் முடியும். இது குழந்தைங்களுக்கு யாருக்கு எப்படி தெரியுங்க? தெரியாது. ஏனால் இந்த யூடியூப் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இது இப்பொழுது இந்த யூடியூப்பில் போடுகிற இந்த அனைத்து வீடியோவும் சரி, தேவையில்லாத வீடியோ, நிறைய வீடியோ, பெயர் சொல்ல முடியாத அந்த அளவுக்கு அந்த குழந்தைங்களை அழுத்தம் தரக்கூடிய அளவுக்கு அந்த வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் வந்து பார்த்து பயந்துக்காதீங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த திசா புத்தி வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன். அதே போல் உதாரணத்துக்கு இப்போ குரு கடகத்தில் வந்திருக்கிறார். இந்த கடகத்தில் வந்திருக்கிற குருவுக்கு ஏற்கனவே உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ஒரு கிரகம் கடகத்தில் இருந்தால் மட்டுமே பலன், இல்லை என்றால் பலன் இல்லை. பயந்து கொள்ளவே வேண்டாம்.
ஜாதகம் அனுப்பிச்சிருக்கேன். லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகி 6 வருஷமாக தடுமாறுற ஜாதகம்.
அதான் என்கிட்ட 3 ஜாதகம் இருக்குங்க, ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, சொல்லிடலாங்க. அதே போலங்க இந்த சுக்கிரன் ராகு, திருச்செங்கோடு சேர்ந்த ஒரு பையன், சிம்மத்தில் சுக்கிரன், கடகத்தில் ராகு. இப்போ நான் சொன்ன சப்ஜெக்ட் குரு இங்கே உள்ள வந்திருக்கார். மகர ராசி, திருவோண நட்சத்திரம், அவனுடைய லக்னம் தனுசு லக்னம். சுக்கிரன் 15 டிகிரி சிம்மத்தில், திருமணம் ஆகாத பையன். ராகு கடகத்தில் 15 டிகிரி. இந்த டிகிரி வைஸ் வந்துச்சுங்களா? சுக்கிரன் ராகு என்னென்ன வேலை செய்யுமோ அத்தனை வேலையை அந்த பையன் செய்கிறாங்க. விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கான். அவன் செய்கிற வேலை நான் கூசுது சொல்கிறதுக்கு. முறையற்ற சுக்கிரன் ராகு சேர்ந்தால் முறையற்ற காதல், முறையற்ற காமம், அதையெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணினுடைய இந்த மொபைல், வாட்ஸ்அப் இதை தெரிஞ்சுக்கிட்டு அது மூலிமா கண்காணித்து அதை வைத்தே அந்த பெண்ணை பிளாக்மெயில் செய்து எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு பாருங்க. அப்படி செய்யக்கின்ற நபர் சுக்கிரன் ராகு தொடர்பு, முறையற்ற தன்னுடைய விருப்பத்திற்காக என்ன வேணாலும். உதாரணத்துக்கு அந்த பையனுடைய ராகு இருக்கிற கடகத்தில் இந்த பெண்ணுடைய சுக்கிரன் இருக்கான். எனக்கு 2 ஜாதகமே கையில் கிடைச்சது அந்த பையன் கொடுத்த ஜாதகத்தில். குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அந்த பையன் ராகு திசை சுக்கிர புத்தியில் ஏகப்பட்ட பணத்தை இழந்திருக்கிறான் ஆன்லைன் சூதாட்டத்தில். அதற்கடுத்தது அந்த பெண்ணை தாறுமாறாக பயன்படுத்தியிருக்கிறான்.
இந்த சுக்கிரன் ராகு இருக்கிற ஜாதகங்களை தயவுசெய்து பொருத்தம் வரும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக கையாளுங்கள். திசாபுத்தி வந்தால் அதற்கு தயவு செய்து பாஸ் மார்க் கொடுத்துறாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆப்போசிட் நபர் பாதிக்கப்படுவார் என்பதே இது. அதே போல புதன் 11இல் தனித்திருக்க நிச்சயமாக தொந்தரவு ஏற்படுகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்கள், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, புதன் சந்திரன் சேர்க்கை, பார்வை, அதே போல இந்த பாகை முறையில் சேர்க்கை ஒரு சரியான அளவில் அந்த காதல் இருக்காது. காதலில் பொய் இருக்கும், ஒரு முறையற்ற தன்மை இருக்கும், அங்கே உண்மையான காதல் இல்லை என்பதே என்னுடைய வாதம். ஸோ இப்படி இது ஏகப்பட்ட விதிகள் உண்டு, விளக்கங்கள் உண்டு. இந்த காரண காரியங்களை ஜோதிடராகிய நாம் சரியான நேரத்தில் வரக்கூடிய அந்த ஜாதகங்களுக்கு எடுத்து சொல்லி, இன்றைக்கி திருமணத்தில் எனக்கு தெரிஞ்ச 4-5 ஜாதகங்க எல்லாமே இந்த தருமபுரி ஏரியாவிலேருந்து வந்திருக்கு. குழந்தைங்க நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வேலைக்கு போயிருக்காங்க, இங்கே பிரச்சனை நிற்கிது. அப்போ தான் அவங்க அந்த பெரிய அப்பா அம்மாவுக்கு தெரிய வருது. இந்த மாதிரி ஜாதகங்களை வரும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை தெளிவாக அதை எடுத்து பார்த்து விதிகளை சொல்லி விளக்கங்களை கொடுத்து அவர்களை அடுத்த கட்டத்திற்கு போகும் அளவிற்கு செய்ய வேண்டியது நமது கடமை. ஸோ இந்த அமைப்புடைய காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விளக்கமாக திருமண பொருத்தத்தில் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தொடர்பு எண் 978 94 87 287. யூடியூப் வாயிலாக என்னிடம் ஜாதகம் பார்க்கும் நண்பர்கள் ஏகப்பட்ட நபர்கள் திருமண பொருத்தத்தில் கிரக பொருத்தம் என்ற ரீதியில் இந்த குறிப்பிட்ட காதல் சமாச்சாரம், அதே போல குழந்தை அந்த அமைப்பு சூரியன் சுக்கிரன் என்னுடைய பாகை முறை, இந்த திசாபுத்திகள் இந்த காதல் வயப்படக்கூடிய கிரக அமைப்புகள் இருந்தாலுமே கூட சூரியன் சுக்கிரனுடைய பாகை அளவு அதிகமாக வித்தியாசமாக இருந்தால் நிச்சயமாக அந்த காதல் வெற்றி பெறவே பெறாது. அதே போல இந்த காதல் நமக்கு கைகூடி வர வேண்டும் என்றால் பரிகாரமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு சென்று வரவும், அதற்கடுத்தது தஞ்சை பெரிய கோயில் ஒரு முறை போய் அந்த ஈஸ்வரனை வணங்கிவிட்டு வந்தால் உங்கள் மீது அன்புள்ள நபராக இருந்தால் உங்களுடன் தொடர்வார் என்றும், சற்றே மாறுபட்ட கருத்து இருந்தால் உங்களை விட்டு பிரிவார் என்பதே என்னுடைய பரிகாரம். இதை தாண்டி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஐ டிகிரி எதுவோ அந்த கிரகத்தின் காரக கிரகம் தெய்வத்தை கைப்பிடியுங்கள், உங்கள் காதல் நிறைவேறும். ஸோ எனக்கு வழங்கப்பட்ட இந்த காதல் நிலைகளின் விதிகளை நான் கற்றுணர்ந்த பார்த்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்னுடைய விளக்கங்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். உங்களுக்கு சந்தேகம் இருப்பின் என்னுடைய தொடர்பு எண்ணுக்கு வாருங்கள், நான் விளக்கமாக தர இருக்கிறேன். ஸோ இந்த வாய்ப்பை வழங்கிய நண்பர் பண்டிட் பாலு ஐயாவை வணங்கி இந்த கருத்தரங்கத்தில் வந்திருக்கும் அனைத்து ஜோதிட சகாக்களையும் வருக வருகன வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.